விஜய் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஜோடி என்ற நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு டைட்டிலையும் வென்று இருந்தவர் மிகவும் பரிச்சயமான முகங்களில் ஒருவர்தான் gabriella. இந்த நிகழ்ச்சி கொடுத்த பிரபலம் கடந்த 2012ஆம் ஆண்டு ஒளிபரப்பான செவன்சி என்ற சீரியலில் நடித்திருந்தார். தனுஷின் திரைப்படம் உட்பட பல படங்களிலும் நடித்திருக்கின்றார். மேலும் பிக் பாஸ் சீசன் 4இல் கலந்து கொண்டு இவர் ரூபாய் 5 லட்சத்தோடு வீட்டை விட்டு வெளியேறினார். அதன் பின் பிபி ஜோடிகள் நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஈரமான ரோஜாவே பார்ட் 2 தொடரில் ஒரு முக்கிய நாயகியாக நடித்து வந்தார். தற்போது தொடர் முடிவுக்கு வந்துவிட்டது. ஈரமான ரோஜாவே பார்ட் 2 தொடரை முடித்த கையோடு gabriella நிறைய ஊர் சுற்றி வந்தார். இந்த நிலையில் தான் புதிய தொடரில் கமிட் ஆகியுள்ள விஷயம் வெளிவந்துள்ளது. அதாவது சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் புதிய தொடரில் நந்தினி, கண்ணான கண்ணே, கண்ணே கலைமானே தொடர்களில் ஹீரோவாக நடித்த ராகுல் ரவிக்கு ஜோடியாக நடிக்க இருக்கின்றார். விரைவில் தொடர் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாம பொறுத்திருந்து பார்ப்போம் gabriella கமிட் ஆகியுள்ள சீரியல் என்ன என்பதனை.